நண்பர்களுக்கு வணக்கம். நாம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது அருள்மிகு பிடாரி ஸ்ரீ வீராத்தம்மன் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா பள்ளிக்கரணையில் தாங்க இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடைச்சிரும். இந்த ஆடி மாதம் முழுவதுமே நிறைய அம்மன் கோயில்களை பற்றி நம்மளோட சேனலில் போட்டுட்ருக்கோம். எல்லா பதிவுகளையும் பாருங்கள். அம்மனோட அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். சென்னை மேடவாக்கத்தில் உள்ள வீராத்தம்மன் திருக்கோயில் தாங்க இது. இந்த கோயில் நாளைக்கு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை கூழ் ஊத்துறாங்கங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில். கண் திருஷ்டி, நம்ம வந்து இந்த மாதிரி பிடாரி அம்மன் கோயில், இந்த மாதிரி நம்மளை காக்கிற தெய்வம், காவல் தெய்வம் இவங்கெல்லாம். இவங்ககிட்ட வந்து வேண்டிக்கிட்டோன்னா நம்மளை காத்து அருளுவாங்கங்க. ரொம்ப அழகான திருக்கோயில், ரொம்ப ஸ்பேஷியஸாக இருக்குது. இந்த கோயிலில் வடிவுடையம்மன், கொடியுடையம்மன், திருவுடையம்மன் 3 அம்மனுமே இருக்காங்க. இந்த 3 அம்மனையுமே ஒரு சேர பார்க்கறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. ரொம்ப அழகான திருக்கோயில். இந்த வீரத்தம்மனை பார்த்தாலே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல பாருங்க. முகம் எவ்வளோ சாந்தம், அப்படியே அமைதியாக இருக்குது. நம்ம வேளச்சேரி வழியாக பள்ளிக்கரணை வந்தோன்னா பள்ளிக்கரணை பஸ் ஸ்டாப்பில் இறங்குனாலே லெஃப்ட் சைடில் இருக்குங்க இந்த கோயில். ரொம்ப தேடி கஷ்டப்பட வேண்டிய வேலையே இல்லை. இங்கே நாகாத்தம்மன் இருக்காங்க. நம்ம கன்னியர்கள் 7 கன்னிமார்கள் தான் பார்த்துட்ருப்போம். இந்த கோயிலில் அண்ணன்மார்கள் 7 அண்ணன்மார்களோட பிரகாரமும் இருக்குங்க. இந்த கோயிலோட தலை விருஷத்தை பார்த்தா எத்தனை வருஷம் பழமைனே தெரியல, அவ்வளோ பெரிய தலை விருஷங்க. தொழில் வியாபார முன்னேற்றம், குடும்ப ஐஸ்வர்யம், கண் திருஷ்டி, ஏவல், பில்லி சூரியம், நமக்கு ஏதாவது கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த வீராத்தம்மன் கிட்ட வந்து சொல்லிட்டு போனால் அத்தனை குறையும் நீங்கள் பெறுவோங்க. இப்போ கோயிலில் எல்லோரும் கூழ் ஊத்துறதுக்காக அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நாளைக்கு இந்த கோயிலில் கூழ் ஊத்துறாங்கங்க. நீங்கள் இங்கேயே இருக்கிறவங்களா இருந்தால், இல்லை சென்னைக்குள்ளே எங்கே இருக்கிறவங்களாலும் வந்து வீராத்தம்மனை பார்த்துட்டு போங்கங்க. பார்க்க கண் கோடி தாங்க வேணும். இந்த அம்மனை பார்க்குறதுக்கு நமக்கு கண் கோடி தாங்க வேணும். அவ்வளோ அற்புதமாக இருக்குது. கோயில் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. நம்ம பிள்ளைங்க நல்லா படிக்கணும்னா இங்கே வந்து ஹயக்ரீவர் இருக்காருங்க. அவரோட ஸ்லோகன் மந்திரம் எழுதி போட்டிருக்காங்க. உங்கள் வாழ்க்கையில் என்னங்க வேணும்? நம்மளோட கணவன் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், குழந்தைங்களோட நம்ம சந்தோஷமாக நல்லா இருக்கணும், குழந்தைங்க நல்லா படிக்கணும், நல்லா முன்னேறணும், நம்மளோட ஹஸ்பண்டோட தொழிலோ வேலை பார்க்குறோமோ எல்லா இடமும் அவங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கணும், அவங்களுக்கு நல்ல வசதியாக இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும், குடும்பத்தோடு சேர்ந்து நம்ம ரொம்ப நல்லா இருக்கணும். அதுதாங்க நம்ம சாமிக்கிட்ட வேண்டிக்க போகிறோம். அத்தனையும் இந்த அம்மன் நமக்கு தராங்கங்க. உங்களுக்கு என்ன குறை இருக்கோ வந்து இந்த வீராத்தம்மன் கிட்ட கேட்டுட்டு போங்கங்க. வீராத்தம்மன் நிச்சயம் எல்லாத்தையும் நமக்கு வாரி வாரி வழங்குறாங்கங்க. ரொம்ப அற்புதமான திருக்கோயில். இங்கே பள்ளிக்கரணை நீங்கள் வரவங்களா இருந்தால் வந்து வீரத்தம்மன் கோயில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டில் தாங்க உங்களுக்கு ஆதிபுரீஸ்வரர் திருக்கோயில், ராகு கேது ஸ்தலங்க. நம்ம காளஹஸ்தி போயிட்டு வந்தால் என்ன பலன் கிடைக்குமோ அது இந்த ஆதிபுரீஸ்வரர் திருக்கோயில் போயிட்டு வந்தால் நமக்கு கிடைக்கும். அதுக்கு பக்கத்துலேயே ஒரு ஸ்ட்ரீட் இருக்குது, லெஃப்ட் சைடில் ஒரு ஸ்ட்ரீட் இருக்குது. அங்கே போனீங்கன்னா யோக நரசிம்மர் கோயில் இருக்குங்க, அதையும் பார்க்கலாம். வீராத்தம்மன் பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மூலிகை குளம் இருக்கு இல்லையா, அதை ஒட்டினே கெங்கையம்மன் கோயில் இருக்குங்க. கங்கையம்மன் கோயிலை பார்த்துட்டு அப்படியே ரைட் சைடு ரோடு எடுத்தோம்னா நமக்கு வாராகி அம்மன் கோயில் இருக்குங்க. அதை தாண்டி போனால் பள்ளிக்கரணையில் உள்ள ஆதிபராசக்தி அம்மன் கோயில் இருக்குங்க. ஆதிபராசக்தி அம்மன் கோயில் ஆதிபராசக்தி அறக்கட்டளையை சார்ந்தது. கோயில் சிற்பங்கள் ஒவ்வொன்றும் அப்படி தான் இருக்குது. இதை அத்தனை பதிவுகளும் நான் நம்ம சேனலில் போடுறேங்க, நீங்கள் அதையும் பாருங்கள். அம்மனோட அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டுங்க. இந்த கோயில்லையே உங்களுக்கு எவ்வளோ புத்து இருக்குது பாருங்கள். இது ஒரு புற்று கோயில். நாகர்கோயிலில் உள்ள நாகராஜா கோயிலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு புற்று மண் தாங்க பிரசாதமாக தருவாங்க. புற்று மண்ணை எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் வச்சோன்னா நம்ம கண் திருஷ்டி எல்லாம் அகலும். அதே போல் தொழில் வியாபாரம் முன்னேறும், நமக்கு பணங்காசு நிறைய சேரும், குடும்ப ஐஸ்வர்யம் கூடும். நமக்கு பிடிச்சிருந்த ஏதாவது தடைகள் இருந்தால் அத்தனையும் விலகி போங்க. இந்த வீராத்தம்மன் கோயில் வந்து இந்து சமய அறநிலைத்துறையை சார்ந்ததுங்க. பள்ளிக்கரணையில் உண்டு. நான் இந்த கோயிலோட அட்ரஸும் இந்த பதிவில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து பாருங்கள். உங்களை சேர்ந்தவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் பலன் பெறட்டும். மிக மிக அற்புதமான திருக்கோயில். வாய்ப்பு இருக்கவங்க அத்தனையும் வந்துட்டு போங்கங்க. நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நம்ம துணை புரிவார். நல்லதே நடக்குங்க. நன்றி.